ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
காசாவை ஹமாஸ் அமைப்பினரிடமிருந்து விடுவிப்பதே தங்கள் இலக்கு என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய அவர், ஹமாஸிடம் தற்போதும் ஆயிரக்கணக்கில் ஆயுதங்கள் இருப்பதாக கூறினார். ஹமாஸ் அமைப்பினர் மீண்டும் மீண்டும் பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள் என கூறிய நெதன்யாகு, காசாவை கைப்பற்றுவது இஸ்ரேலின் எண்ணம் இல்லை, ஹமாஸ் அமைப்பினரிடமிருந்து காசாவை விடுவிப்பதுதான் இலக்கு என்றார். பணைய கைதிகளையும் ஆயுதங்களையும் ஹமாஸ் ஒப்படைத்தால் நாளைக்கே கூட போர் முடிந்துவிடும் என்றும் அவர் தெரிவித்தார்.
கேரளாவின் திருவனந்தபுரத்திலிருந்து புறப்பட்டு சென்ற பிரிட்டன் போர் விமானமான F-35 தற்போது மீண்டும் பழுது காரணமாக ஜப்பானில் அவசரமாக தரையிறங்கியுள்ளது. முன்னதாக பழுது காரணமாக ஒரு மாதத்திற்கு மேலாக திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் நின்ற பிரிட்டன் போர் விமானமான F-35 தற்போது ஜப்பானில் அமைந்துள்ள காகோஷிமா விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. இதனால் காகோஷிமா விமான நிலையத்தின் ஓடுபாதை 20 நிமிடங்கள் மூடப்பட்டு புறப்பட தயாராக இருந்த 6 விமானங்கள் மற்றும் வந்து சேர வேண்டிய விமானங்களின் சேவை பாதிக்கப்பட்டது. ஏற்கனவே மிகுந்த பொருட்செலவில் உருவாக்கப்பட்ட இந்த போர் விமானம் பழுதாகியது பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் பெரும் விவாதமாக மாறியிருந்த நிலையில் தற்போது மீண்டும் பழுதாகியிருப்பது பேசுபொருளாக மாறியுள்ளது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.